Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு அருமையான ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னென்னா கேழ்வரகு மாவில் இடியாப்பம் பண்ண போகிறோம். நம்ம நிறைய வெரைட்டியாக பண்ணிட்டோம் கேழ்வரகு மாவில். இப்போ வந்து இடியாப்பம் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் அது கூட தேங்காய் வச்சு பண்ணுறேன். நீங்கள் வந்து தேங்காய் இல்லாமையும் பண்ணலாம். அது கூட தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வச்சும் பண்ணலாம். தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் உள்ள எது சைட் டிஷ் வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து சைட் டிஷ் வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட்றேன். ஓகே, அப்போ கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணலாமே. வாங்க, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம்.
அப்போ அந்த Ragi idiyappam பண்ணுறதுக்காக ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்குறேங்க. அதுக்காக ஒரு பேனில் ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கொதிக்க வைக்கணும். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறதுனால கால் டீஸ்பூன் உப்பு போதும், சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்தாலும் போதும். பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அந்த கொதிக்கிற தண்ணியை நாம் இந்த மாவில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறிடலாம். ஈஸி தாங்க இந்த மாதிரி Ragi idiyappam பண்ணுறது. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், நான் இப்போ அவ்வளவுமே சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா தண்ணி. இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடுக்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நாம் வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறிடுச்சுன்னா ஒரு சின்ன சூடு இருக்குது, பிரச்சனை இல்லை. கையில் கொஞ்சம் தண்ணி ஏதாவது தொட்டுட்டு பிசைஞ்சிடலாம். கொஞ்சமாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு நல்லாவே பிசைஞ்சிடலாம்.
இப்போ பிசையும் போது உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அது ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கும்போது இந்த மாவு வந்து ஒன்று ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் அப்படி சொல்கிறேன். சிலவங்க வந்து அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துருப்பாங்க. அப்படிலாம் கடையிலேருந்து வாங்கும்போது சம் சம்டைம்ஸ் அப்படி இருக்கலாம். இது வந்து நான் வீட்டில் வந்து காய வச்சு கழுகி காய வச்சு திரித்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி நினச்சிட்டு, இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஏதாவது கையில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி பண்ணால் போதும். பாருங்கள், இப்படி உருட்டும் போது இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி இடியாப்பம் பண்ணக்கூடிய இடியாப்பம் மேக்கரில் இந்த சின்ன ஹோலுள்ள இந்த சில்லை போட்டிருக்கிறேன். இதை போட்டுட்டு இந்த மாவை தூக்கி போட்டுடலாம். இப்போ இதை மூடிடலாம். இந்த இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எப்போவும் நாம் இட்லி பண்ணுற மாதிரி தான். பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ளோவாக விழுதுன்னு பார்த்தீங்களா? மாவு வந்து நல்ல பதத்துக்கு நாம் பிசைஞ்சிருக்கிறோம். இதில் வந்து நான் கொஞ்சம் தேங்காய் பூ வச்சு தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து நடுவில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய்லாம் உங்கள் விருப்பம்தான், வேணா சேர்த்தா போதும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணலாம். இல்லை நிறைய சேர்க்கணுன்னா உங்களுக்கு நிறையவும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். திருப்பி இதுக்கு மேலே நாம் இந்த மாதிரி பண்ணிடலாம். சாப்பிடும்போது இந்த தேங்காவோட சேர்ந்து வேகும்போது சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஓகே, மீதி உள்ளதை நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். இப்போ லாஸ்ட்டில் நம்ம வந்து கொஞ்சம் தேங்காவை முதல்ல போட்டுட்டு அப்புறமா புழிஞ்சிடலாம். கொஞ்சமாக தான் நான் தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஜாஸ்தி போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இனி நாம் இதை வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இந்த டைப்பில் ஒரு பன்னெண்டு இடியாப்பம் கிடச்சிருக்குது. பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நாம் இதை வேக வச்சிட வேண்டியது தான்.
ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. நம்ம இடியாப்பம் வேகட்டும். பாருங்கள், இதை வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை மாற்றிடலாம்.
இது வந்து தனி ராகி மாவு மட்டும் தாங்க, கேழ்வரகு மாவு மட்டும் வச்சு நாம் பண்ணியிருக்கோம். இது கூட அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தும் பண்ணலாம். நீங்கள் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுக்கிறதா இருந்தால் ஒரு அரை கப்பு அரிசி மாவு அப்படி எடுத்தும் நீங்கள் பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும். ஆனால் நாம் வந்து இப்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணுறதுக்காகவும் வெயிட் லாஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லது இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம கேழ்வரகு இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.